Sanas fashion, நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ஆன்லைன் ஜாப் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெஃபரல் பேஸ்டாக தான் இருக்கும். ரெஃபரல் இல்லாமல் எந்த ஒரு ஆன்லைன் ஜாபும் இருக்காது. மணி ரொட்டேஷனில் தான் போயிட்டுருக்கும். ரெஃபரல் எப்போ நீங்கள் கொடுக்காம இருக்கீங்களோ அப்போ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுக்கவே முடியாது. ரெண்டாவது, யாருமே ரெஃபரல் கொடுக்காம இருந்தாலோ இல்லை ரெஃபரல் குறைஞ்சாலோ கண்டிப்பாக ஒரு ரெண்டு அல்லது மூணு மாதத்துக்குள்ளே கம்பெனி வந்து பேமெண்ட் கொடுக்க முடியாமல் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கம்பெனி வந்து மணி ரொட்டேஷன் இல்லாமல் ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனியாக இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து ரன் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல நமக்கு வர்ற கொஸ்டின் என்னவாக இருக்கும்னா, sbo வந்து நம்ம ஐடிக்காக பே பண்ண அமௌண்ட்டையும் திருப்பி கொடுக்க போகிறாங்க. அதாவது அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக பே பண்ண அமௌண்ட்டை திருப்பி கொடுக்க போகிறாங்க. ப்ளஸ் இனிமேல் ஆள் சேர்த்துறதை வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ஒரு லிமிட் இப்போ ஆல்ரெடி இருக்கிறவங்க வச்சு ரன் பண்ணிவிட்டு ஸோ ஃப்யூச்சரில் வந்து ஆள் சேர்த்துவாங்க. அதுவும் வந்து ஒரு லிமிட் சொல்லியிருக்காங்க, டென் லேக்ஸ் மெம்பர், அதுக்கு மேலே சேர்த்த மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இனி யாரெல்லாம் சேர போகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ ரெஃபரையும் ஸ்டாப் பண்ண போகிறாங்க, ஃப்ரீயாகவும் ஜாயின் பண்ண போகிறாங்க. இப்படி இருந்தும் sbo எப்படி லைஃப் லாங் இன்கம் எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ sbo லைஃப் லாங் எப்படி இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு ஸ்டோரியை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வால்மார்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் யூஎஸ்ஏல இருக்குது. ஸோ யூஎஸ்ஏ இல்லாமல் பத்தொம்போது கண்ட்ரியில் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஷாப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பத்தாயிரத்துக்கு ஐநூறு பத்தாயிரத்துக்கு மேலே வந்து இந்த ஷாப் வந்து பத்தொம்போது நாட்டில் வந்து சக்ஸஸாக ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து எப்படின்னா மற்ற ஷாப் மாதிரி இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றது ஸோ அந்த மாதிரி இருக்காது. இந்த ஷாப்பில் வந்து நீங்கள் வந்து ஒரு பே பண்ணி ஒரு சின்ன அமௌண்ட் பே பண்ணணும், சர்டன் டாலர் பே பண்ணி நீங்கள் ஒரு மெம்பர்ஷிப் கார்டு எடுக்கணும். ஸோ மெம்பர்ஷிப் கார்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வால்மார்ட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ண முடியும், அவங்க கொடுக்கக்கூடிய டிஸ்கவுண்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒன் லேக் வால்மார்ட்டில் வந்து ஒரு ஒன் லேக் மெம்பர்ஸ் வந்து மெம்பர்ஷிப் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒன் லேக் மெம்பர் வந்து ஸோ ரெகுலராக வந்து ப்ராடக்ட் வாங்கினாலே போதும். ஸோ அது இல்லாமல் ஸோ நியூவாக கஸ்டமர் வர்றாங்க, அது வேறு. இருந்தாலும் ஸோ ஒன் லேக் மெம்பர் ஃபிக்ஸ்டாக வச்சுட்டா கூட ரெகுலரான அவங்களுக்கு ஹவுஸ் ஹோல்டு ஐட்டமாக இருக்கட்டும், க்ரோசரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரெகுலராக வாங்கிட்டு இருந்தாங்களே ஸோ அதில் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் இன்கம் கிடைக்கும். ஸோ வால்மார்ட்டோடைய மெயின் கான்செப்டே பார்த்தீங்கன்னா நிலையான ரெகுலர் கஸ்டமர். ஸோ ஸ்டாண்டர்டாக ஒரு கஸ்டமர் இருக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து புதுசாக வந்து பத்து லட்சம் இருபது லட்சம் கஸ்டமர் தேவையில்லை. ஸோ ரெகுலரான ஒரு கஸ்டமர் இருக்கணும். அதே மாதிரி தான் sbo வந்து சொன்ன வேலையை செய்யக்கூடிய ஒரு கஸ்டமர் மெம்பர்ஸ், அதுதான் எஸ்பிஓக்கு தேவை. இப்போ ஒரு ஆயிரம் மெம்பர் இருக்காங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை விட sbo பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு மெம்பர் இருந்தாலே போதும். கரெக்டாக ரூல்ஸும் sbo சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த மெம்பர்ஸ் இருந்தால் மட்டும் போதும். ஸோ அதனால தான் வந்து இப்போ மெம்பர்ஸை வந்து லிமிட் பண்ண போகிறதுக்கு காரணமே அதுதான். ஸோ இப்போ வந்து ஃப்யூச்சரில் வந்து எஸ்பிஓவில் வந்து மூணு லட்சமோ பத்து லட்சமோ மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கிறத விட அவங்களுக்கு கரெக்டாக ஒர்க் பண்ணக்கூடிய மெம்பர்ஸாக இருக்கணும். ஸோ அது மூலமாக தான் அவங்க வந்து ப்ராடக்ட்டை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதோ, இல்லை ப்ராடக்ட்டை வந்து சேல்ஸ் பண்ணுறதோ, இல்லை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஆட்ஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாலும் ஸோ எஸ்பிஓக்கு அதில் ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ரெகுலரான சொல்ல பேச்சு கேட்கக்கூடிய ஒரு மெம்பர்ஸ். ஸோ அது வந்து எஸ்பிஓவில் ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அதிலிருந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து நமக்கும் கொடுப்பாங்க. ஸோ நமக்கு பிஸ்னஸ் கொடுக்கக்கூடிய கம்பெனிக்கும் அது பெரிய லெவலில் ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும் ரெகுலராக ஒர்க் நடந்துகிட்டு இருக்கும்போது. இப்போ நம்ம நினைக்கலாம், ஸோ வால்மார்ட்டில் பார்த்தீங்கன்னா அது ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறாங்க, அதை வாங்குறாங்க, அதில் ப்ராஃபிட் கிடைக்குது. ஆனால் sbo பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபீஸும் பே பண்ணல, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறோம், எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண அதை ஒர்க் பண்ணுறோம், பட் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒர்க் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு இன்கம் கொடுக்குறாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இது அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ ஆல்ரெடி ரன் ஆகிட்டு தான் இருக்குது உலகம் ஃபுல்லாகவே. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து ரிசீவ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் பத்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய நிறைய ஜாப்ஸ் இருக்குது, நிறைய கோர்ஸ் இருக்குது. இதில் வந்து டிப்ளமோ இருக்குது, diploma in digital marketing course, professional diploma in digital marketing, degree இருக்குது, B B A in digital marketing, U G இருக்குது, so M B A in digital marketing, இந்த மாதிரி நிறைய கோர்ஸ் வந்து நீங்கள் காலேஜ் போய் படிக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ஆன்லைனில் வந்து யூடியூப்லேயோ ஃபே ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவும் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஈஸியாக கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நீங்களும் வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். இதில் உள்ள மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக இருந்தாலும் ஆன்லைனில் வந்து நிறைய கம்பெனிஸ் இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டான கம்பெனி சூஸ் பண்ணணும். ஸோ நம்ம சூஸ் பண்ணுற கம்பெனி வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா, ஆன்லைன் ஜாப் பேமெண்ட் கரெக்டாக வருமா இல்லையா, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஆனால் எஸ்பிஓவில் நம்ம மெம்பராக இருக்கிறதுனால அந்த கவலை நமக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா அந்த பெரிய பொறுப்பை வந்து sbo எடுத்துக்கிறாங்க. ஒரு நல்ல கம்பெனியை செலக்ட் பண்ணுறதையோ பேமெண்ட் கரெக்டாக ப்ராப்பராக எப்படி கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒர்க்கை வந்து sbo எடுக்கிறதுனால ஸோ நமக்கு அந்த ரிஸ்க்கு கிடையாது. ரெண்டாவது sbo நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க என்னென்ன ஒர்க்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. அதை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க சொல்கிறத கேட்டால் போதும், நமக்கு வந்து பேமெண்ட் வந்து மந்த்லி இன்கம் எடுத்துகிட்டு இருக்கலாம். ஸோ இப்போ அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பராக sbo சொல்லக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுறக்கூடிய அவங்க சொல்கிற ஒர்க்கை செய்யக்கூடிய ஒரு டீம் வேணும். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து ஃபில்டர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மா ஒரு டெய்லி வந்து பத்து மணி நேரம் வேலை செஞ்சு உங்களுக்கு மாதத்தில் வந்து பதினஞ்சாயிரமோ பத்தாயிரமோ சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்கும், ரெஸ்ட் இல்லாமல் வேலை செய்யணும். ஆனால் எஸ்பிஓவில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறது ஒரு பார்ட் டைமாக தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதுவும் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதுக்கு ஒரு இன்கம் sbo நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சில தடைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அது கூடிய சீக்கிரத்தில் வந்து அந்த தடைகள் எல்லாமே வந்து விலகிரும். விலகி கண்டிப்பாக நம்ம சாதிக்க போகிற நாள் வந்து ரொம்ப தூரத்தில் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணது வந்து நம்ம இவ்வளோ நாள் காத்திருந்தது வந்து ஒரு கனவாக கலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். நம்ம பண்ணக்கூடிய இந்த ஒரு வெயிட்டிங் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு இருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.